பெற்றோர்களுக்கு சவாலாக இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை பத்தி நாங்க இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். எங்களோட குழந்தைகளோட கோபம் அல்லது பிடிவாதம் மூலமாக இந்த சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு டேண்ட்ரம் வெளிப்படுத்துவாங்க. அதீத கோபம் அல்லது பிடிவாதம் ஏற்படுற நேரம் இந்த குழந்தைகள் வந்து அவங்க ஆஹ் அவங்க கோவப்படுறத அல்லது அவங்களோட பிடிவாதத்தை வெளிப்படுத்துற முகமாக தரையில புரண்டு அழுகிறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா கோபத்துல பொருட்களை வீசி எறிகிறது, அதிகமாக கத்துறது, மூச்சு வாங்கி அழுகிறது. ஸோ இப்படியான இந்த டேண்ட்ரம் வெளிப்படுறதை பத்தியும், இது ஏன் குழந்தைகள்ல ஏற்படுது, என்னென்ன காரணங்கள், இதற்கு பின்னால் இருக்கிற உளவியல் என்ன அல்லது மூளை சம்பந்தமான மாற்றங்கள் என்னென்ன, ஏன் இது நடக்குது அப்படிங்கிறத பத்தியும், இதை நாங்க எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இது பயப்படணுமா அல்லது இது வந்து சரியாகிற ஒரு பிரச்சனையா அல்ல இதை ப்ரிவென்ட் பண்ணலாமா, இப்படிங்கிற ஒரு முழு பார்வையை வந்து பெற்றோர்களுக்கு கொடுக்கறதான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. பொதுவாக இந்த டேண்ட்ரம் வெளிப்படுறது அப்படிங்கிறது வந்து ஒன்று தொடக்கம் ஆறு வயது வரையான குழந்தைகள்ல இருக்கும். ஸோ நீங்க அவதானிச்சிருப்பீங்க. அதுலயும் இது பீக்காக இருக்கிறது இரண்டு தொடக்கம் நான்கு அல்லது ஐந்து வகையான வயது வரையான இந்த டாட்லர் பீரியட் இருக்கு இல்லையா. ஸோ இந்த வயதுல இந்த மாதிரியான டேண்ட்ரம் வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது நிறையவே எங்க குழந்தைகள்கிட்ட இருக்கும். உண்மையிலேயே இந்த டேண்ட்ரம் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ். குழந்தைகள் தான் ஸ்ட்ரெஸ் ஆக ஒரு அழுத்தத்தை சந்திக்க நேரிடுற நேரம் அதை வந்து ஒரு டேண்ட்ரமாக வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்க போகுது. இதுதான் இதோட பின்னணியாக இருக்க போகுது. நம்ம மூளையோட ஒரு பகுதி வந்து செல்ஃப் கண்ட்ரோல், நம்ம நம்மள நம்மளே கண்ட்ரோல் பண்ணிக்கொள்றதுக்கான ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கும். ப்ரீஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பகுதி வந்து குழந்தைகளோட மூளையில சரியான அளவு விருத்தி அடையாது. அதாவது விருத்தி அடைகிறதுக்கு நேரம் போகும் இல்லையா, காலங்கள் போகும். ஸோ அதற்கு இடையில இந்த சின்ன குழந்தைகள்ல இந்த செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆஹ் சரியாக புரிந்து கொள்ளப்படாம இருக்கிறதால இந்த டேண்ட்ரம் வெளிப்படுது. நம்ம எல்லாருமே நினைப்போம் இந்த டேண்ட்ரம் அப்படிங்கிறது வந்து உங்களோட குழந்தைகளோட ஒரு பேட் பிஹேவியர் அப்படின்னு சொல்லி. ஆனா இது ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறத பெற்றோர்களான நாம புரிந்து கொள்ளணும். குழந்தை உங்கள்கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்ல ஆரம்பிக்குது அல்லது விரும்புது அப்படிங்கிற ஒரு கம்யூ கம்யூனிகேஷன் தான் இந்த டேண்ட்ரமாக வெளிப்படுத்தப்பட போகுது. ஸோ இந்த டேண்ட்ரம் அப்படிங்கிறது என்ன காரணங்களால ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது காரணம் தான் வந்து சென்சரி இன்புட். குழந்தைகளுக்கு வந்து அதீத சென்சரி ஆன விஷயங்கள், அதீத புலன்களை தூண்டக்கூடிய விஷயங்கள் கஷ்டமாக இருக்கும். அதாவது புல பிள்ளைகளை நம்ம பார்த்திருப்போம், அதிக பசி அல்லது அதிக தாகம் அல்லது வந்து பிள்ளை டயர்டாக இருக்கு, தூக்கம் வருது அப்படிங்கிற சந்தர்ப்பங்கள்ல அதை சரியா கம்யூனிகேட் பண்ணல குழந்தைகளுக்கு தெரியாம இருக்கும். எனக்கு தூக்கம் வருது அப்படிங்கறத சொல்ல தெரியாம அந்த குழந்தைகள் வந்து அதை அந்த சந்தர்ப்பத்துல நிகழ்ற ஒரு பிரச்சனையை அல்லது ஒரு விஷயத்தை வச்சு ஒரு பிடிவாதம் காட்டவோ அல்லது கோபத்தை வெளிக்காட்டவோ அல்லது அதன் மூலமாக இந்த டேண்ட்ரத்தை வெளிப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம அதிக சத்தம், அதிக ஒளி வெளிச்சம் இருக்கிற இடங்களாக இருக்கட்டும், அல்லது இந்த குழந்தைகளுக்கு அதிக குளிர், சூடு, வியர்வை இப்படியான சென்சரியான விஷயங்கள் அதிகமாக வார நேரம் அதை பிள்ளைக்கு சொல்ல தெரியாது. நம்ம என்ன சொல்லுவோம், கொஞ்சம் சத்தமா இருக்கு, எனக்கு இயலாம இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வளர்ந்தவங்க சொல்லுவோம். ஆனா பிள்ளைக்கு அதை கம்யூனிகேட் பண்ண தெரியாம அதை டேண்ட்ரமாக வெளிப்படுத்தும். ஸோ உங்களோட குழந்தை ஒரு டேண்ட்ரம் வெளிப்படுத்துது அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னணியில இந்த மாதிரியான சென்சரி இஷ்யூஸ் இருக்கா, பிள்ளையோட புலன்களை தூண்டுற மாதிரி அல்லது அதீத தூண்டலை ஏற்படுத்துற ஏதாவது விஷயம் நடக்குதா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணணும். அடுத்த காரணம் தான் பிள்ளைகள் வந்து அதிக சொற்களை பாவிக்க தெரியாத, முடியாத அல்லது பழகாத சின்ன குழந்தைகளா இருக்கிறது. இப்ப நாம வந்து ஒரு கட்டத்துல சொல்லுவோம், எனக்கு வந்து டயர்டாக இருக்கு, எனக்கு கோவம் வருது, நீங்க செய்யறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கறத கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் சொல்லலாம். ஆனா சின்ன குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களால சரியான அந்த இமோஷன்ஸை வார்த்தைகளால வெளிப்படுத்த தெரியாம இருக்கும். சோ இந்த நேரமும் உங்களோட குழந்தைகள் வந்து தன்னோட இமோஷனை உங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்றதுக்காக இந்த டேண்ட்ரம் காட்டுவாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் தான் வந்து நாங்க இந்த பிள்ளைகள் டேண்ட்ரம் காட்டுற நேரம் நாங்க அவதானிச்சிருப்போம், நோ என்னால முடியாது, நான் செய்ய மாட்டேன், இப்படியான விஷயங்கள் சொல்றத. அதாவது எழும்பி வாண்டா வரமாட்டாங்க, அழுதுட்டே இருப்பாங்க, ஸ்டாப் கிரைங்கண்டா அழுவாங்க. ஸோ இப்படியான விஷயங்களை வந்து நாங்க நோட் பண்ணியிருப்போம். நம்ம எல்லாரும் நினைப்போம் வந்து இது ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் பிஹேவியர், அதாவது பேரண்ட்ஸை என்ன நம்ம சொல்றோம் இந்த பிள்ளை கேட்குது இல்லை, இது மரியாதை செய்தில்லை அப்படின்னு யோசிச்சிருப்போம். நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கணும், ஒரு டேண்ட்ரம் காட்டுற குழந்தைகிட்ட இருந்து வெளிப்படுற நோ அல்லது மாட்டேன் முடியாது அப்படிங்கிறது டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான விஷயம் இல்லை. மாற்றாக அந்த குழந்தைகள் வந்து சுயாதீனமாக இண்டிபெண்டாக இருக்க விரும்புற ஒரு ஸ்டேஜ் இந்த டாட்லர் ஃபேஸாக இருக்கும். ஸோ நீங்க அதை விடுத்து இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், நமக்கு வந்து நம்ம அழுதுட்டு இருக்கிற நேரம் அழாதன்னு யாராவது சொன்னா நம்ம கோவம் வரும் இல்லையா, அல்லது இந்த இடத்த விட்டு எழும்புனா நம்ம கோவம் வரும் இல்லையா. ஸோ அவங்களோட இமோஷன்ஸ் வந்து வேலிடேட் பண்ணப்படலை அப்படிங்கிறத குழந்தைகள் உணர்ற நேரமும் தான் சுயாதீனமாக இல்லை, என்ன நீங்க ஏன் இப்படி கண்ட்ரோல் பண்றீங்க அப்படிங்கிறத ஒரு வளர்ந்த பிள்ளை வார்த்தைகளால சொல்லும். ஆனா சின்ன குழந்தைகள் அதை வெளிப்படுத்துற விதம் தான் வந்து இந்த டேண்ட்ரமாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து உங்களோட பிள்ளை உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கும் அர்த்தமாக இருக்கும். அடுத்தது வந்து உங்களோட பிள்ளைகள் வந்து சில டிஸ்கனெக்டடாக உங்கள்கிட்ட இருந்து தன்னை வந்து ஆஹ் விலத்தி உணர்றதாக இருக்கட்டும், அல்லது உங்களோட அட்டென்ஷன் குழந்தைக்கு கிடைக்கல, நீங்க நான் நான் அழுறேன் அல்லது எனக்கு ஒரு தேவை இருக்கு, எனக்கு பசிக்குது, எனக்கு தூக்கம் வருது, நீங்க என்ன செய்துட்டு இருக்கீங்க, ஸோ இப்படியான கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், அல்லது எனக்கு போரிங்காக இருக்கு, நீங்க நீங்க உங்களோட ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க உங்களோட வேலையை செய்துட்டு இருக்கீங்க, ஆனா எனக்கு அலுப்பா இருக்கே அப்படிங்கறத உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் டேண்ட்ரமாக வெளிப்படுது. ஸோ உங்களோட குழந்தைகள் டேண்ட்ரம் காட்டுறாங்க அல்லது அதிக கோவப்படுறாங்க அல்லது பிடிவாதமாக ஒரு விஷயத்த செய்ய பாக்குறாங்க, நிலத்துல புரண்டு அழுகுறாங்க அப்படின்னா அதற்கு பின்னணியில இத்தனை காரணங்களும் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் புரிஞ்சுக்கணும். நம்ம சில பேரண்ட்ஸ் விடுற தவறு ஒண்ணுதான், உங்களோட குழந்தைகள் இப்படி டேண்ட்ரம் காட்டுற நேரம் லாஜிக்கலா போய் பேசிட்டு இருக்கிறது, அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கிறது.
நீ வந்து இப்படி செய்ததாலதான் இந்த மாதிரி நடந்தது, நீ இப்படி செய்யக்கூடாது, இந்த மாதிரி லாஜிக்கலா பேசுறது. உங்களோட குழந்தைகள் டேண்ட்ரம் காட்டுற நேரம் அவங்களோட மூளையில என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த தவறை நாங்க செய்ய மாட்டோம். அதாவது உங்களோட குழந்தைகள் ஒரு விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிக்கிறாங்க, கோவப்படுறாங்க, இமோஷன்ஸ் அதிகமாக இருக்கு, பசி, தூக்கம், தாகம், இப்படியான விஷயங்கள், சென்சரி இன்புட்ஸ் அவங்களுக்கு நிறைய ஓவர்வெல்மிங்கா இருக்கு அப்படின்னா இது எல்லாமே இந்த கணத்தாக்கங்கள், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களோட குழந்தையோட மூளையில ஓவராகவே வந்து முதல்ல பதிஞ்சிரும். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் இங்க நடக்க போகுது. நம்ம நிறைய பேர் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், இந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாகிற நேரம் இந்த ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுல மூன்று விஷயம் இருக்கும். ஒன்று வந்து ஃபைட், ஃப்ளைட், ஃப்ரீஸ் இப்படிங்கிற மூணு விஷயம் இருக்கும். அதாவது அதற்கு எதிராக போராடுறது ஃபைட் அப்படிங்கிறது, ஃப்ளைட் அப்படிங்கிறது வந்து அதை விட்டு ஓடி போறது, அந்த பிரச்சனையை விட்டு நம்ம ஓடி போறது. அடுத்தது ஃப்ரீஸுங்கிறது அந்த இடத்துல அந்த பிரச்சனையோட அதே இடத்துல ஒரு ஸ்டில்லாக இருக்கிறது. இந்த மூணு ரெஸ்பாண்டும் குழந்தைகளை பொறுத்தவரையில என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அவங்களோட மூளையில இவ்வளோ ரெஸ்பான்சஸ், இவ்வளோ கணத்தாக்கங்கள் வார நேரம் இந்த மூன்றுமே சேர்ந்து உங்களோட பிள்ளைகள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு எதிரான ஒரு ஃபைட் அல்லது அவங்களோட நீட்ஸுக்கு எதிரான ஒரு ஃபைட் அந்த குழந்தைகள் காட்ட தொடங்குவாங்க. அல்லது அந்த பிரச்சனையை விட்டு இன்னொரு பிரச்சனைக்கு தாவி அவங்க அந்த இடத்தை விட்டு வேறொரு பிரச்சனையை முக்கியமாக எடுத்துக்கொள்ள தொடங்குவாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு மாறி மாறி நடக்கிற நேரம் தான் இந்த டேண்ட்ரம் வரப்போகுது. இந்த டேண்ட்ரம் நடக்கிற நேரம் இந்த செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற மூளையில நடக்கிற ஒரு விஷயம் வந்து உங்களோட குழந்தைகளுக்கு இருக்காது. அதே நேரம் லாஜிக்கல் திங்கிங்க்கு பொருத்தமான அல்லது தேவையான எங்களை மூளையோட அந்த ஒர்க் பண்ற அந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதுவுமே வந்து நடக்காது. ஸோ இது ரொம்ப கம்ப்ளிகேட்டடாக நாங்கள் எந்தெந்த பார்ட்ஸ் மூளையில எந்தெந்த இடங்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ப்ளிகேட்டடாக இருக்கும் இந்த நியூரோ சயின்ஸ் எல்லாமே. ஸோ அதை விட சிம்பிளாக யோசிக்க போனால் லாஜிக்கலாக நம்மள பிள்ளைகளால திங்க் பண்ண முடியாது, செல்ஃப் கண்ட்ரோல் அந்த நேரத்துல இருக்காது, பிள்ளைகளால எதையுமே யோசிக்க முடியாது. ஸோ இதை நீங்க மனதில் கொண்டு அந்த நேரம் பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்றதோ அல்லது டிசிப்ளின் பண்ண தொடங்குறதோ இது வந்து நீங்க செய்யக்கூடாது. முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அந்த சுச்சுவேஷனை காம் பண்ணணும். அதற்கு பிறகுதான் எங்களோட குழந்தைகளுக்கு நாங்க சொல்றதை கேட்கிற சக்தி கூட இருக்க போகுது. ஸோ எப்பவுமே பேரண்ட்ஸ் வந்து அந்த டேண்ட்ரம் நேரம் போய் அட்வைஸ் பண்றதோ அல்லது வந்து பிள்ளைகளை வந்து ஸ்டாப் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்றதையோ தவிர்த்து கொள்ளணும். சில நேரம் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம எவ்வளவுதான் சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சாலும் இது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது. பிள்ளை வந்து இன்னும் கூட கத்துது, இன்னும் கூட அழுகுது, அல்லது இன்னும் கூட நிலத்துல புரண்டு அழுகுது அப்படின்னு சொல்லி. இது ஏன் அப்படின்னா நாம செய்யற இன்னொரு தவறு தான், குழந்தைகள் இந்த டேண்ட்ரம் காட்ட தொடங்குற நேரமே நாம கத்திடுவோம். ஸோ நாம வந்து ஏன் இப்படி செய்யற, ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிப்போம். அல்லது அவமானப்படுத்துற மாதிரி, ஷேம் பண்ற மாதிரி பேசுவோம். உன்னாலதான் எனக்கு வெக்கம் பாரு, நீ இப்படி செய்யறதால எனக்கு என்ன மானமே போகுது, இப்படியான விஷயங்களை நாங்க யூஸ் பண்ணுவோம். அடுத்தது வந்து ஸ்டாப் கிரையிங் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதாவது அழாத, அழுகிறத நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களோட குழந்தைகளோட இமோஷன்ஸ் இருக்கு இல்லையா, இது மூளையோட தொடர்பு பட்ட பகுதியை ஆக்டிவேட் பண்ணும்.
ஸோ இது வந்து உங்களோட குழந்தைகளோட அந்த இமோஷன்ஸ் ரெகுலேட் பண்றது, அவங்க காம் ஆகுறதோட நேரத்தை வந்து இன்னும் அதிகரிக்கும். ஸோ இந்த தவறையும் வந்து பேரண்ட்ஸ் கட்டாயம் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து சில பேர் வந்து நினைப்பீங்க வந்து இந்த டேண்ட்ரமை அப்படியே இக்னோர் பண்ணிடணும், அதை அழுத அழுதுட்டு போட்டும் அப்படியே விட்டுறணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த மாதிரி உங்களோட குழந்தைகளை கம்ப்ளீட்டா அந்த டேண்ட்ரமை இக்னோர் பண்ற நேரம் உங்களோட குழந்தைகள் என்ன கற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொன்னா, இது நார்மல், இந்த நமக்கு கோவம் வந்தா இப்படி நம்ம டேண்ட்ரம் காட்டிட்டு விட்டுறலாம், அல்லது நமக்கு வந்து ஒரு பிரச்சனைனா நம்ம டேண்ட்ரம் காட்டலாம் அப்படிங்கிறத வந்து குழந்தைகள் கற்றுக்கொள்வாங்க. ஸோ அடுத்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இந்த பிஹேவியர் வந்து குழந்தைகள்ல வெளிக்காட்டப்படும். ஸோ மொத்தமாகவே நாங்க இந்த குழந்தைகளை இக்னோர் பண்றது அப்படிங்கிறது ஒரு பொருத்தமான விஷயம் இல்லை. அடுத்த இன்னொரு தவறு பேரண்ட்ஸ் செய்வாங்க வந்து அந்த குழந்தைகளை ஆஹ் ஒரு ரூம்ல போட்டு நம்ம வந்து டைம் அவுட்டுக்கு விடுறது அப்படின்லாம் நானும் நானுமே சொல்லியிருப்பேன், உங்களோட பிள்ளைகளோட பிஹேவியரை சேஞ்ச் பண்றது. அது எப்ப செய்யணும் அப்படின்னா, நீங்க உங்களோட குழந்தையோட கனெக்ட் பண்ணிட்டு அது முடியாத பட்சத்துல நீங்க செய்யணும். ஸோ இந்த மாதிரி என்ன செய்வாங்க, உடனே அந்த குழந்தைய வந்து தன்னை விட்டு தூரமாக்கி ஒரு ரூம்ல போட்டு மூடி விடுறது அல்லது டைம் அவுட் கொடுக்கறது. இதை நீங்க உடனே செய்யக்கூடாது டேண்ட்ரம் காட்டுற குழந்தைகள்ல. ஏன்னா அந்த குழந்தையோட அந்த பேரண்ட்ஸோட ஒரு கம்யூனிகேஷன், கேர்கிவரோட ஒரு கம்யூனிகேஷன் இல்லாம போற நேரமும் அந்த குழந்தைகள் எஸ்கலேட் ஆகுவாங்க. அதாவது அந்த டேண்ட்ரம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அது அதற்கு முதல்ல நீங்க ஒரு டைம் அவுட் கொடுக்கறதுக்கு முதல்ல அந்த பிள்ளையோட கனெக்ட் பண்ணணும். ஸோ நம்ம எப்படி கனெக்ட் பண்ணலாம், எப்படி இந்த டேண்ட்ரமை நாங்க காம் டவுன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு டேண்ட்ரம் காட்டுற குழந்தைக்கு நீங்க முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து அந்த குழந்தையை காம் டவுன் பண்ண போறீங்களா, அந்த குழந்தையோட லெவல் ஐ லெவலுக்கு நீங்க வரணும். உங்களோட குழந்தை நின் நிக்குது அல்ல நிலத்துல புரண்டு அழுதுன்னா நீங்க நின்ற நிலையில அந்த குழந்தையோட பேசுற நேரம் அது கனெக்டடா ஃபீல் பண்ணாது. ஸோ நீங்க உட்கார்ந்து அல்லது முழங்கால இருந்து அந்த குழந்தையோட மட்டத்துக்கு நீங்க வந்து அதோட ஐ கான்டாக்ட் வச்சு, அதாவது கண்களை பார்த்து அதோட கையை பிடிச்சு நீங்க அதை காம் டவுன் பண்ணணும். இதை நீங்க செய்து பாருங்க, பெரும்பாலான இந்த பிரச்சனைகள் வந்து இந்த காம் ஆகிறதுக்கான பிள்ளைகள் வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க எப்பவுமே உங்களோட வாய்ஸ், உங்களோட டோன் வந்து குறைவாக இருக்கணும். நீங்க கத்தாம அல்லது சாதாரணமாக நீங்க பேசுற வாய்ஸ்ல இல்லாம உங்களோட டோனை குறைச்சு நீங்க மெல்லிய குரல்ல குழந்தையோட கதைக்கணும். அடுத்தது குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்க அப்படிங்கறது உங்களோட வார்த்தைகளால வெளிப்படுத்தணும். நான் உனக்காக இருக்கேன் அப்படிங்கிறத ரீஅஷூர் பண்ணணும். இப்ப நீங்க சொல் ஒரு உதாரணத்துக்கு நீங்க எடுக்கிறீங்கன்னா, இப்ப ஒரு குழந்தை வந்து அழுதுட்டு இருக்குது, நிலத்துல புரண்டு அழுதுட்டு இருக்கு, ஏதோ ஒண்ணு கேட்டு அழுது அல்லது கோவப்பட்டு அழுது அப்படின்னு வச்சுக்கொள்வோம். ஸோ நீங்க அதை கையை பிடிச்சு, ஓகே நான் இங்கதான் இருக்கிறேன், என்ன பிரச்சனை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், நீங்க முதல்ல காம் ஆகுங்க. ஸோ இப்படியான டோன்ல நீங்க அந்த குழந்தைகளோட பேசணும். அடுத்தது வந்து உங்களோட குழந்தைகள் இந்த மாதிரி வெளிப்படுத்துற நேரம் அவங்கள வந்து நீங்க இமோஷன்ஸ் சரியாக லேபிள் பண்ணணும். நீங்க ஏன் கத்துறீங்க அப்படின்னு கேட்காம, நீங்க ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கேட்காம, நீங்க குழந்தைக்கு வந்து முதல்ல கேட்க வேண்டியது, நீங்க ஏன் கவலையா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படிங்கறத நீங்க குழந்தைக்கு கேட்கணும். அதே நேரம் ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு சொல்ல தெரியாது, எனக்கு பசிக்குது, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு. ஸோ நீங்களே ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். உங்களுக்கு பசியா இருக்கா, நம்ம ஏதாவது சாப்பிடுவோமா, தண்ணி கொஞ்சம் குடிப்போமா, அல்லது கொஞ்சம் போய் தூங்குவோமா, நீங்க கொஞ்சம் காமானதுக்கு பிறகு நம்ம போய் கொஞ்சம் தூங்கி எழும்புவோமா, அல்லது உங்களுக்கு போரிங்கா இருக்கா, நான் உங்களோட ஏதாவது விளையாடணுமா, டிவி பார்க்க போறீங்களா? ஸோ இப்படியான ஆப்ஷன்ஸை நீங்க கொடுக்குற நேரம் பிள்ளைக்குமே அது ஸ்ட்ரைக் பண்ணும். ஓகே, இதுதான் நம்மளோட ப்ராப்ளம் அப்படிங்கறத பிள்ளை பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அடுத்தது ஒரு நல்ல ஒரு ஹக், உங்களோட குழந்தைய ஒரு கட்டி அணைக்கிறது, முத்தமிடுறது. ஸோ இப்படி ஒரு பிசிக்கல் டச்சை நீங்க கொடுக்குற நேரம் பிள்ளைகள் ஒரு நைன்டி பர்சன்டான பிள்ளைகள் காம் ஆகிடுவாங்க. நாம முதல்லயே கத்த ஆரம்பிச்சோம்னு சொன்னா இது வந்து நடக்காது. ஸோ இதற்கு பிறகு உங்களோட குழந்தைகள் காம் ஆகல அல்லது வந்து அவங்க வந்து இன்னும் டேண்ட்ரம் வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா தான் நாம வந்து அவங்களுக்கு ஒரு டைம் அவுட் கொடுக்கறது அல்லது வந்து அவங்கள கொஞ்சம் இக்னோர் பண்றது, இப்படியான விஷயங்களை நாங்க செய்யலாம். நீங்க டிசிப்ளின் பண்ற மாதிரி உங்களோட குழந்தையோட ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷனை வச்சிருக்கிறது அல்லது பிரச்சனைகளை பற்றி பேசுறது, இது எல்லாமே இந்த டென் டேண்ட்ரம் முடிந்து உங்களோட பிள்ளை காமாகி அதற்கு என்ன காரணமோ, பசினா சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சு இது எல்லாம் முடிச்சது பிறகு ஒரு ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ்ல தான் நீங்க செய்யணுமே தவிர அந்த நேரம் செய்யக்கூடாது. அதே நேரம் அடுத்த முறை இந்த மாதிரியான டேண்ட்ரம் வரக்கூடாது அப்படின்னா உங்களோட குழந்தைகளோட நீட், அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நாம தெரிஞ்சு செய்யணும். அதாவது பிள்ளைக்கு பசிக்கிறது, பசிக்க போகுது அல்லது பசிக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தா சாப்பாடு கொடுக்கறது, அதற்கு ஏற்ற அட்டென்ஷன் கொடுக்கறது, அல்லது குழந்தை அதிக கூழ் அல்லது அதிக வெப்பம் வெளிச்சத்துக்கு கஷ்டமான பிள்ளைகளை அதற்கு ஏற்ற மாதிரி நாங்க ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்றது, இப்படியான விஷயங்களை நாங்க ப்ரிவென்ஷனாக செய்யறது மூலமாக எங்களோட குழந்தைகளோட டேண்ட்ரமை நாங்க தவிர்த்து கொள்ளலாம். ஸோ இந்த டிப்ஸ் அண்ட் டெக்னிக்ஸை நீங்க க கையாளுறது மூலமாக உங்களோட குழந்தைகளோட இந்த டேண்ட்ரமை ஒரு பாசிட்டிவான முறையில நீங்க வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.